Thoothukudi விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்க உள்ள நிலையில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 2 நாள் சுற்றுப்பயணமாக இன்றிரவு சுமார் 8 மணி அளவில் மாலத்தீவில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடி வருகிறார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் 451 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். பின்னர் தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தின் வடக்கு பகுதியில் சரக்கு கப்பல் நிறுத்துமிடத்தை பிரதமர் திறந்து வைக்க உள்ளார். இதேபோன்று தூத்துக்குடி துறைமுக சாலை பிரிவின் 6 வழிச்சாலை, சேத்தியாத்தோப்பு சோழபுரம் பிரிவின் 4 வழிச்சாலையையும் மோடி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளார். ஒட்டுமொத்தமாக 4900 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல், தொடங்கி வைத்தல், நாட்டுக்கு அர்ப்பணித்தல் உள்ளிட்ட பணிகளை பிரதமர் மேற்கொள்கிறார். இந்த நிகழ்ச்சிக்காக தூத்துக்குடி விமான நிலையத்தில் சுமார் 10,000 பேர் அமரக்கூடிய வகையில் பிரம்மாண்ட இடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையையொட்டி தூத்துக்குடி விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 2100 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடலில் 3 ரோந்து படகுகள் மூலம் சுமார் 75 கடற்படையினர் தொடர் கண்காணிப்பு பணியில் உள்ளனர். இந்நிலையில் விமான பயணிகள் விமானம் புறப்படுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே விமான நிலையம் வர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விமானத்தில் வருபவர்களை அழைத்துச் செல்பவர்களுக்கு பிரதான நுழைவு வாயிலில் அனுமதி இல்லாததால் பயணிகள் சற்று சிரமம் அடைந்துள்ளனர். பிரதமர் திறந்து வைக்கும் தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையம் எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தென் தமிழகத்தில் 3 வழி போக்குவரத்து கொண்ட ஒற்றை நகரமாக விளங்கும் தூத்துக்குடியில் கடந்த 1992ஆம் ஆண்டு முதல் முதல் முறையாக விமான நிலையம் திறக்கப்பட்டது. 1350 மீட்டர் நீள ஓடுதளத்துடன் தொடங்கப்பட்ட விமான நிலையத்தில் ஏர் இந்தியாவின் துணை நிறுவனமான வாயுதூத் சென்னை வரை பயண சேவையை வழங்கி வந்தது. பயணிகள் வரத்து குறைவு உள்ளிட்ட காரணங்களால் 14 மாதங்கள் மட்டுமே அந்த சேவை நீடித்தது. அதன் பின் EPC என்ற நிறுவனம் சென்னை, தூத்துக்குடி, கொச்சி இடையே விமான சேவையை தொடங்கிய நிலையில் அதுவும் 6 மாதங்களில் மூடுவிழா கண்டது. அதைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டில் கேப்டன் GR கோபிநாத்தின் ஏர் டெக்கான் நிறுவனம் சென்னை தூத்துக்குடி இடையே விமான சேவையை வழங்கியது. தற்போது தூத்துக்குடியில் இருந்து சென்னை, பெங்களூரு நகரங்களுக்கு 2 விமான நிறுவனங்கள் 9 விமான சேவைகளை வழங்கி வருகின்றன. இந்நிலையில் நாளுக்கு நாள் விமான பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியதால் கூடுதல் விமான சேவைகள், பெரிய ரக விமானங்கள் வந்து செல்லும் வகையில் விரிவாக்கம் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதற்காக 451 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டு விரிவாக்கப் பணிகள் நடைபெற்றன.
1350 மீட்டர் நீளம் கொண்ட ஓடுதளம் ஏர்பஸ், போயிங் உள்ளிட்ட பெரிய ரக விமானங்கள் வந்து செல்லும் வகையில் 3115 மீட்டர் நீளம் கொண்டதாக நீட்டிக்கப்பட்டது. இரவிலும் விமானங்கள் வந்து செல்லும் வகையில் நவீன தொழில்நுட்பங்களுடன் விரிவாக்கப் பணிகள் நடைபெற்றன. தற்போது ஆண்டுக்கு 20 லட்சம் பயணிகளை கையாளும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி விமான நிலையத்தை சர்வதேச தரத்திற்கு தரம் உயர்த்தினால் தென் மாவட்ட மக்களுக்கு உதவியாக இருக்கும் என விமான பயணிகள் கூறுகின்றனர்.
இந்த விமான நிலையம் வெகு விரைவில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இதேபோல தூத்துக்குடி பழைய விமான நிலையத்தை சரக்கு முனையமாக பயன்படுத்த அனுமதித்தால் தொழில் வளர்ச்சி பெருகும் என வர்த்தகர்கள் தெரிவித்தனர்.
பேசஞ்சர்ஸோடைய ஃப்ளைட்ஸ் மாறினாலும், இப்போ நியூ ஏர்போர்ட்டுக்கு மாறினாலும், ஓல்டு ஏர்போர்ட் வந்து கார்கோக்காண்டி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகுங்கிறது எங்களுடைய கருத்து.
விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைக்கிறார்.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் மோடி நாளை செல்ல உள்ள நிலையில் அவரது ஹெலிகாப்டர் இறங்குவதற்கான இடம் திடீரென்று மாற்றி அமைக்கப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரத்தின் 1000வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் மோடி நாளை பங்கேற்கிறார். இதனையொட்டி திருச்சி விமான நிலையத்திலிருந்து பிரதமர் மோடி வரும் ஹெலிகாப்டர் இறங்குவதற்கு பள்ளி மைதானம் ஒன்றில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டது. இதற்கான ஒத்திகை நேற்று நடைபெற்ற நிலையில் பாதுகாப்பு குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து கோயிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழகங்கம் என்ற பொன்னேரியில் புதிதாக ஹெலிபேட் அமைக்கப்பட்டது. இதில் ஹெலிகாப்டரை இறக்கி ஒத்திகையும் நடைபெற்றது. இங்கிருந்து சாலை மார்க்கமாக பிரதமர் மோடி கோயிலுக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலில் பிரதமர் மோடி முன்பு 12 திருமுறைகளில் 9வது திருமுறையை ஓதுவார்கள் ஓதுவர் என்று கூறப்பட்டுள்ளது. 9வது திருமுறை என்பது கருவூர் தேவர் பாடிய திரு இசைப்பாவாகும். இவர் கங்கை கொண்ட சோழீஸ்வரரை பற்றி 10 பாடல்களை பாடியுள்ளார். ஒவ்வொரு பாடலும் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே என்று முடிவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மருத்துவமனையில் உள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமரிடம் அளிக்க வேண்டிய மனுவை தலைமைச் செயலாளர் மூலம் கொடுத்தனுப்பியிருப்பதாக தெரிவித்துள்ளார். உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் 6 நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம், MP Kanimozhi உள்ளிட்டோருடன் அவர் ஆலோசனை நடத்திய வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் தான் மருத்துவமனையில் இருப்பதால் தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியிடம் வழங்க உள்ள கோரிக்கைகள் அடங்கிய மனுவை தலைமைச் செயலாளர் மூலம் கொடுத்தனுப்பி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த மனுவை பிரதமரிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்குவார் என்றும் முதலமைச்சர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இந்நிலையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாளை பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திருமாவளவன் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் கோயிலுக்கு செல்லும் வழிகளில் விசிகவின் கொடிக்கம்பங்கள் நடப்பட்டுள்ளன. அதிமுக மற்றும் பாஜக கொடிக்கம்பங்கள் இடையே விசிக கொடிக்கம்பங்கள் நடப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது.